ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்றவர்களுக்கும் காணப்போகின்றவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய போறவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவனை ஓம் ஸ்ரீ கிரீம் கிளீம் கௌம கணபதே வரவ சர்வஜனமே வசமான ஸ்வாஹா. ஓம் கிளீ ஜவுளி காயமணி கர்ம நிலைமே சாம்பசம் நடி முதல்வாய் வாவா ஸ்வாஹா. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி எல்லாம் வல்ல இறைவா, உன் உன் நாமத்தை உன் வேதத்தை உன்னையே நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உன் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதுமாண்டவா. கடைக்கண்ணாலே அதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. கடைக்கண் பார்வை, இறைவனோட கடைக்கண் பார்வை பட்டாலே அதுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. கடைக்கண் பார்வை பட்டாலும் அதுவே நம்ம தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. இப்ப நேரடியா பார்த்தா எவ்வளவு ஜுவாலையா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த நேரடி பிராப்தம் கண்டிப்பாக அமையும். அதுக்குன்னு நமக்கு அதை பார்க்கறது கூட சக்தி கிடையாது. அதனாலதான் வந்து அவங்க கல் வடிவில பார்க்கிறோம். ஒரு திரு எப்படி சொல்றது, அதாவது அவங்களுடைய ஒளி பூரா வந்து அந்த மந்திரங்கள் மூலமா அந்த சிலையை வடிவமைத்து அதுல மூலமா பார்க்கிறோம் நம்ம. வணக்கம் அஜித் குமார், வாங்க வணக்கம். எல்லாம் உள்ள இறைவனுள் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க காணொலியை பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுள் கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும். வணக்கம் சுட்டி மித்ரா அவர்களே. சுட்டி மித்ரானாலே செல்ல பெயர். சஷ்டி மித்ரா, சுஷ்டி மித்ரா, சுட்டி மித்ரா. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
நாளைக்கு பதினேழு நாளா நாளைக்கு பதினேழு பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாத பலன்கள் காணொலியில் ஆரம்பிக்க போகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பா கிடைக்கும். Sathya Priya, hello sir, astrology question கேட்கலாமா? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்கம்மா. எல்லாம் வல்ல இறைவன் சத்யா பிரியா, பொதுவான கேள்வி கேளுங்க. நீங்க இந்த ஜாதகம் பார்க்கணும்னா நான் இப்போதைக்கு அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஜாதகம் பார்க்கணும்னா நாங்கள் குடும்ப ஜோசியத்தை தான் பார்க்க சொல்றது. அடுத்தபடியா அம்மா ராசி நட்சத்திரம் அதான் சொல்றேன். தினேஷ் பன்னிரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பதினொன்று நாற்பது பட்டுக்கோட்டை. எனக்கு எப்போது காதல் திருமணம் நடக்கும்? வெளிநாட்டிலிருந்து எப்போது சொந்த ஊருக்கு திரும்புவேன்? வணக்கம் ஐயா கார்த்திக். வணக்கம் ஐயா. அந்த கொஞ்சம் ராசி நட்சத்திரம் சொல்லுங்க. நான் வந்து லேப்டாப் இல்லை, உங்க நீங்க பார்த்துருப்பீங்க, இவ்வளோ விளக்கமாக சொல்றீங்க, அதையும் சொல்லிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா அதையும் எல்லாம் வல்ல இறைவனுடைய உங்களுக்கே சொல்லிடுறேன். தினேஷ், சிம்மம் பூரம் ரெண்டாம் பாகம். சிம்ம ராசிக்கு நீங்க கேட்ட கேள்வி என்ன? திருமணம், காதல் திருமணம் நடக்குமா? வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு எப்போது திரும்புவேன்? சிம்ம ராசிக்கு இப்ப உள்ள கிரக சூழ்நிலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. ராகு எதுவும் சரியில்லாம இருக்கு, குரு பகவானும் சரியில்லாம இருக்கு. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, குரு தான் கொஞ்சம் மாறி இருக்காரு. சனி பகவான் சுத்தமா ரொம்ப கஷ்டத்தை உண்டு பண்ணிட்டாரு. பல பிரச்சனையில மாட்டிருப்பீங்க. இந்த பத்தாவது மாசம் வரல உங்களுக்கு கிரக சூழ்நிலை நல்லா இருக்கு. காதல் திருமணமா அப்படின்னு கேட்டா நான் பொதுவான கருத்து சொல்றேன். காதல் திருமணத்திற்கு நிரந்தரமாக வாய்ப்புகள் குறைவுதான்.
சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் செயல்படணும்னு நினைப்பாங்க, ஆனா தலைமைத்துவம் அதிகம். அதனால இப்ப உள்ள சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சம் பொறுங்க. இப்ப உள்ள சூழ்நிலைக்கு பேசி பேசி முடிவு பண்ணி பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் நடத்துங்க. வெளிநாட்டுல இருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த பத்தாம் மாசத்துக்குள்ள வந்தாலும் அதுக்கப்புறம் நீங்க வந்து ஜனவரிக்கு அப்புறம் தான் வர முடியும். இந்த இடைப்பட்ட பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு நாலு மாசம் வர முடியாது. அதனால ஜனவரி மாதத்துக்கு அப்புறமா தான் வர முடியும். முடிஞ்சா இப்ப அந்த பத்தாம் மாசத்துக்குள்ள இன்னொரு மூணு மாசம் டைம் இருக்கு, அதுக்குள்ளார வந்தா உண்டு. வாழ்க வளமுடன் திருச்சிட்டோம். மற்றபடி ஏதாவது சந்தேகம்னா நீங்க காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி சிம்ம ராசிக்கு ஜூன் மாத பலன்களை போடுவேன், அதை பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல சிம்ம நாலு நாள் ஆகும்னு நினைக்கிறேன், நாலஞ்சு நாள் ஆகும். சிம்ம ராசிக்கு ஜூலை மாத பலன்கள் போடுவேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு ஜூலை மாத பலன்கள் பார்க்கலாம் நேரடியாக. மேலும் ஏதாவது சந்தேகம்னா இதே மாதிரி தனிப்பட்ட கேள்வி கேளுங்க. வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். கடகராசி பூச நட்சத்திரம், ஸ்ரீ ஸ்டாலின். கடகராசி. கடகராசி என்பதில் உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க. நீங்க ஒரு பிடிவாதமா எந்த செயலையும் செயல்படுத்தக்கூடிய நீங்கள் கவலைப்படாதீங்க. எது நினைச்சாலும் முடிப்பீங்க. ஆனா இப்ப உள்ள சூழ்நிலைக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். நல்ல செயல்கள் கண்டிப்பா நிறைவேறும், நீங்க கவலைப்படாதீங்க. சத்யபிரியா இதான் வந்து உங்களுக்கு வந்து முழுமையா வந்து காதல் திருமணத்துக்கு வாய்ப்புகள் குறைவா இருக்கு. நீங்க வெளிநாட்டுல திரும்பி வர்றது இந்த பத்தாம் மாசத்துக்குள்ள திரும்பி வந்தா உண்டு. அதை விட்டா நீங்க வந்து ஜோ குரு வக்கராதி போயிட்டு வந்த பிறகு ஒன்னாம் மாசம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். நீங்க உங்க முடிவு உங்கள் கையில், எல்லாம் வல்ல இறைவன். தர்ஷினி பெரம்பலூர். அப்போ சார் வீட்டில் லவ் அக்செப்ட் பண்ணுவாங்களா? அப்போ மேரேஜ் நடக்குமா? இப்போ நூற்றுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லவ் மேரேஜாக மாறிட்டு. என்னுடைய ஒரு தகப்பனா ஒரு அப்பாவா உங்களுக்கு சொல்றேன், எதா இருந்தாலும் உங்க வீட்டில் சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சூழ்நிலைகள் அப்படிதான் இருக்கு. நிறைய பேர் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு மாப்பிள்ளையே நல்லா பொருத்தமான ஆளை தேர்ந்தெடுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். இன்னைக்கு நீங்க சொல்லணும் சொல்லலாம் வீட்டுல மேக்சிமம் அக்செப்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பல குடும்பங்கள் அப்படிதான் இருக்கு. நல்ல மணமகள் மணமகள் உள்ள புரிந்து கொண்டு காதல் திருமணத்திற்கு கடைசி வரை நீடுழி வாழ எல்லா வல்ல இறைவனை வாழ்த்துகிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். இறைவன் மூலமாக உங்களை வாழ்த்துகிறேன்.
நம்ம வந்து நீங்க செய்யலைன்னா அது இன்னும் கூட தான் செய்யறது என்ன வரும். அந்த தப்பை பண்ணாருன்னா அந்த தப்பு பண்ணிட்டு அதிகமா பண்ண சொல்லுவாங்க. எந்த ஒரு தப்பையும் நியாயப்படுத்த வேண்டாம். உங்கள் மனதிற்கு என்ன தோணுகிறதோ அதை செய்யுங்கள். தப்பை நியாயப்படுத்துறதுனால எதுவுமே நடக்காது. தப்பு நடந்துட்டு சரி ரைட்டு, இப்ப நம்ம காதல் திருமணம் காதலிச்சிட்டோம் அப்படின்னா அந்த முறைப்படி செயல்படுத்த பாருங்க, அது வெற்றி அடையும். வெற்றி அடையாம இல்லை, உண்மையான அன்பு என்ன என்னைக்கா இருந்தாலும் வெற்றி அடையும். என்ன சில சில பேர்கிட்ட தான் அந்த பிராப்தம் இருக்கா, எல்லாருக்கும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கண்டிப்பா அந்த பிராப்தங்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ உள்ள சூழ்நிலைக்கு. அதுவும் மெயினா ஐடி ஃபீல்டு அப்படிதான் இருக்கு. ஐடி ஃபீல்டில் தான் அதிகமா இதே மாதிரி இருக்காங்க. காரணம் அவங்களோட உழைப்புகள், அவங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகம். வீடு கட்டணும், எடுத்தோடனே வீடு கட்டணும், எடுத்தோடனே பெரிய பங்களா வாங்கணும், எடுத்தோடனே பெரிய கார் வாங்கணும், இப்படிலாம் வந்து பல பேருடைய எண்ணங்கள் மாறிட்டு இருக்கு. எதையுமே கொஞ்சம் நிதானமா சேமித்து வச்சு கொஞ்சம் பொறுமையா செயல்படுவது நல்லது. எதா இருந்தாலும் தாய் தந்தர் அனுமதி இல்லாம செய்யாதீங்க. கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி உங்களை படிக்க வச்சு தூங்காம விடாம இருந்து பார்த்து அதுக்கப்புறம் நீங்க வேலைக்கு அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் இதே மாதிரி செஞ்சுட்டு வந்து வீட்டில் இருந்தீங்கன்னா சற்றே சிந்தியுங்கள். தவறு என்னை பொறுத்தவரை. உங்களை பொறுத்தவரை நான் நியாயப்படுத்த விரும்பல. ஏன்னா அதை இது அவங்களோட விருப்பம். உங்களோட விருப்பத்துல தலையிடறதுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் அனுபவிப்போம் நீங்க. இப்ப நான் சொன்னா வந்து இதை மாதிரி செய்யாதீங்கன்னா செய்யாம கிரகமே வந்து ஜாதக கடவுளே வந்து சொன்னாதான் நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏ லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பண்ணிக்காதீங்கன்னு சொன்னா நீ கடவுள்கிட்ட என்ன சொல்லுவீங்க? நாம நாம லவ் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணி தீரணும்னு சொல்லுவீங்க. இதுதான் உலக நியதி. எது செய்யாதுன்னா அதை செய்யறதுக்கு என்ன வரும்? அதனால எதா இருந்தாலும் அனுபவ ரீதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் தாய் தகப்பனிடம் கேட்டு செயல்படுவது நல்லது. அதை நான் வந்து விழாவறியா சொல்லிக்க விரும்பல. ஏன்னா காதல் திருமணமா அரேஞ்ச் மேரேஜ் பத்தி அது ஒரு நாள் கூட பத்தாது. ஒரு நாள்ல அதுக்கு வாழ்க்கை பேசுறதுக்கு நேரம் பத்தாது. எண்ணம் போல் அமையும். பல பேர் சாதனைகளை சோதனை சாதனைகளாக மாற்றிருக்கார்கள். இன்னொன்று, திருமணம் பண்ணாம திருமணம் பண்ண உடனேயே அடுத்தது காலம் தாக்காமல் குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். சில பேர் ஐடி பில்ல இருந்து நம்ம அழகா இருக்கணும், நம்ம முன்னிப்பு குறைஞ்சு போயிடும், குழந்தை வேறான்னு தள்ளி போடுறாங்க. அதை பத்தி காணொலி போட்டிருந்தேன். இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளார நல்லா கர்ப்பப்பையெல்லாம் நல்லா விரிவடைஞ்சிருக்குமா, அதுக்குண்டான ஆரோக்கியமான சத்துக்கள் இருக்குமா. இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ள லேசா குறையுமா, முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வந்து செவன்டி பர்சன்ட் இருக்குமா, முப்பத்தஞ்சுல நாற்பது ஃபிஃப்டி பர்சன்ட், இப்படி போக போக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அணுக்கள். அதனால அன்பிற்குள்ளே எதையுமே உடல் அழகு வந்து இறைவன் கொடுத்தது, அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்றோங்கிற பொருள பல காலத்தை தாழ்த்திட்டீங்க. தயவுசெய்து செய்யாதீங்க. அந்த மாதிரி செய்யறது உங்கள் உடல் நலத்திற்கு கேடு, மெயினாக வாழ்க்கைக்கு கேடு. பின்னாடி நிறைய பின்விளைவுகளை சந்திக்கணும். உங்களுக்கு இதுதான் விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும், ஆண்கள்னா இப்படிதான் இருக்கணும் விதி. அதை வந்து சில விஷயங்களால் அவங்க மாத்தணும்னு நினைச்சு முயற்சி பண்ணி கடைசியில தோல்வி அடைஞ்சிடறாங்க. நூத்துல ஒரே ஒரு ஆள் தான் வெற்றி அடையுது. அந்த வெற்றி அடையும் திருமால் நீங்களா இருக்கலாம், திருமால் நீங்களா இருக்கலாம். எல்லாருமே வெற்றி அடைந்து சாதனை புரிதா எனக்கு தெரியல. உண்மையான அனுபவத்தை உங்களை பயன் கொள்ள மிக்க மகிழ்ச்சி. நன்றி. எல்லாம் வல்ல இறைவனுக்கும். கண்ணன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு காலை ஆறே முக்கால். கண்ணன் வாழ்க்கை எப்படி உள்ளது சரியாக சொல்லுங்க ஐயா. இது வந்து உங்களுடைய டேட்டா பர்த்தாங்கிறது தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுனா நீங்க இனிமேல் ஜாதகத்தையோ ஜோதிடத்தை நம்ப தேவையில்லை. சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. காலசக்கரம் முப்பது, அடுத்த முப்பது அறுபது, அதோட ஓரளவு காலத்தை முடித்து விட்டோம். இனி உங்களுடைய காலம் எல்லாமே பொற்காலம் தான். நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இறைவனுக்கு அடுத்தபடியா நீங்க இருக்கீங்க. உங்க செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். இறை நம்பிக்கையோட செயல்படுங்கள் ஐயா. வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் ஐயா. அறுபத்தஞ்சு உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல ஆயிட்டு, அறுபத்தி அறுபத்தஞ்சு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு நினைக்கிறேன்.
அதனால நீங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. வாழ்க்கை சக்கரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. எல்லாம் வல்ல இறைவனை நம்புங்கள், நல்லதே நடக்கும். இதுதான் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பேரம் பேத்தி எடுத்த பிறகு அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை சக்கரம் நம்ம கையில கிடையாது. ஆனா இறைவியோட அருள் இருந்ததுன்னா கண்டிப்பா மக்களை இயக்கிட்டே இருக்கும். மன நிம்மதியோட வழக்கத்துங்க, வேற ஒண்ணும் இல்லை. மன நிம்மதியோட வழக்கத்துங்க. எந்த விதமான டென்ஷனை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, மன நிம்மதியோட வாழ கத்துங்கள், உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்துக் கொள்ளுங்கள், எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள். நீங்க வந்து நீங்க ஜாதகமும் பார்க்க வேணாம், நாலு நட்சத்திரம் பார்க்க வேணாம், உங்களுக்கு ராசி பலன் பார்க்க தேவையில்லை. இறைவனுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பலருக்கு நீங்கள் உதாரணமாக இருக்கக்கூடிய நபர் நீங்க. ஐயா நான் சொல்றது வந்து உண்மையான செயல்பூர்வமானது. இறைவன் திருவருளால் உங்களுக்கு இதை சொல்றேன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி கவலைப்படாதீங்க, சிறப்பா இருக்கு. வாழ்க வளமுடன். திருச்சிட்டோம். சிவசுப்பிரமணியம் கேன்சர் ஆயில்யம் ஆயில்யமா ஐயா சிவசுப்பிரமணியம் ஐயா என்னன்னு சொல்லுங்க. சக்திவேல் ஐயா மாலை வணக்கம். என் மகன் நிதின் நிதின் சக்கரவர்த்திக்கு வேலைதான் கிடைக்கவில்லை, திருமணம் மாசம் அமையுமா? சக்திவேல் ஐயா நீங்கள் சிறிது கொஞ்சம் இவ்வளவு நாள் பொறுத்தீங்க, நான் அன்னைக்கு அதான் சொன்னேன், கொஞ்சம் பொறுங்க, கண்டிப்பா நிச்சயம் வேலை கிடைக்கும், கொஞ்சம் பொறுங்க. சிம்ம ராசியை இப்போ உள்ள இந்த இந்த முடிவு வந்து நான் உங்களுக்கு இந்த ஒரு ஆறு மாசத்துல இப்போதைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்க நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட அந்த காணொலியில போட்டேன் பார்த்தேன். அது வந்து ஒவ்வொரு செயலும் பார்க்குற செயல் வந்து சில விஷயங்களுக்கு அது ஒத்து போறதுனால தான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ பானையில நிச்சயம் வந்து திரண்டு வர நேரம், அவசரப்படாதீங்க. எஸ்எஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ண சொல்லுங்க. இன்னைக்கு கூட ஒரு சுபமுகூர்த்தத்துக்கு போயிருந்தேன். ஒரு பையன் நாலு வருஷமா அஞ்சு வருஷமா தூத்துக்குடியிலே இருந்து அக்கா அகாடமில இருந்து இப்பதான் ரீசெண்டா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ரொமோஷனுக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கு. அவனை பல பேர் பல விதமாக சொன்னாங்க. ஆனால் அவன் இருந்து எத்தனை நாலு வருஷமா ஒரே இடத்துல சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியல. அவங்க அப்பா வந்து போன ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கண்ணா உணர்ந்துட்டார். அவன் என்ன பண்றான் இது பண்ணார். இன்னைக்கு அவர் கால் மேலே கால் போட்டு நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், என் நான் இறங்கிட்டேன், அவன் மேலே ஏறிட்டான்னு சந்தோஷமா சொன்னான். அதனால சக்திவேல் ஐயா கொஞ்சம் பொறுங்க, கண்டிப்பா எல்லாம் வல்ல இறைவனரோட நானும் வேண்டிட்டு இருக்கேன். உங்களோட பிரார்த்தனை கண்டிப்பாக பலிதமாகும். கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. நீங்க கால அவகாசம் எனக்காக ஒரு ஆறு மாசம் கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் கண்டிப்பா பணி கிடைக்கும். இது நான் சொல்லவில்லை, நீங்க எப்படி நினைத்து கொள்ளுங்க. நான் வந்து நித்திய சக்கரவர் நானும் காணொலியும் இறைவன்கிட்ட மன்றாடி வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்காக வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அவசரப்படாதீங்க. இந்த ஒரு ஆறு மாசம் போடுங்க, நிச்சயம் கிடைக்கும். அது என் வாக்கல்ல, கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும். கொஞ்சம் பொறுங்க. சிம்ம ராசிக்கு இந்த ஒரு பன்னெண்டாம் மாசம் வரை பொறுங்களா, எனக்கு எனக்காக பொறுங்க. வேலையெல்லாம் உள்ள இறைவன் கண்டிப்பாக செயல்படுத்துவார். எஸ்எஸ்சி எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணுங்க. மறுபடியும் உங்களை நீங்கள் காணொலி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் நேரடியாக தொடர்பு கொள்வோம். அப்பப்போ இதே மாதிரி கேளுங்க. எக்ஸாமுக்கெல்லாம் அப்ளை பண்ண சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன் வயசாகி போச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தம்பி நிதின் சக்கரவர்த்தி கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். உள்ளார போய் அப்புறம் கூட ப்ரொமோஷன் ஆகலாம். இன்னொரு பெரிய போஸ்ட்டுக்கு போறவங்க நீங்கள் சாதாரண நினைக்கிறீங்க. அவர் வந்து உள்ளார வந்துட்டாருன்னா அவர் எப்படி ப்ரொமோஷன் ஆகலாம்? டடன்னு எழுதுவார், ஹை போஸ்ட்டுக்கு போடுவார். கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்கு எதிர்காலம். நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க? கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். பதினெட்டு ஆறு கும்பராசி பொது பலன் சொல்லுங்கப்பா. ஜாப் எப்படி இருக்கும்? வீட்டில் எப்படி? அங்கே கன்னி. வாங்கம்மா, எல்லாம் வல்ல இறைவனரும் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் கும்பராசி பாருங்க. பொதுவாக கும்பராசிக்கு இனிமேல் நல்லா இல்லாமல் இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் தான், கொஞ்சம் காலம் தான் ஓடிட்டு இருக்கு. ரெண்டரை வருஷத்துல பாதி ஓடி போச்சு. நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக வேலை கிடைக்கும்.
இப்ப கூட சொல்லிட்டு இருந்த மாதிரி அது உங்களுக்கு பொருந்தும். எல்லாம் நல்லா வரும், முயற்சி பண்ணிட்டு தானே. கடைசி ஒரு நேரத்துல இல்லை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருங்க. அது மாதிரி இருக்க வேணாம். கண்டிப்பா நீங்க வேலைக்கு தேவையானாலும் அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும். கொஞ்சம் பொறுங்க, இந்த வருஷத்துல வேலை நிச்சயம் கிடைக்கும். கும்பராசி என்பதிலே எதை பத்தி சிந்தனை பண்ணாதீங்க. நம்மளோட குறிக்கோள் வச்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். வெற்றி இலக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் கடன் அடையுமா? ஸ்டாலின் இப்பதான் ஒரு கேள்வி கேட்டீங்க, பரவாயில்ல. கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் பொருளாதார பொறுத்தவரை நல்லா இருக்கு, கடன் அடையும். மற்றபடிதான் சில விஷயங்கள் சரியில்லை. கன்னிராசிக்கு கடன் நல்லா, கடன்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியா சரியா அடைச்சிடுங்க. பொருளாதார வரவும் நல்லா இருக்கு. இதுல வந்து காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்க. எல்லாம் வல்ல இறைவனால் கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும். சரியா குறையில சரி கரகரம் கேட்குதோ என்ன தெரியலையே. ரைட். சத்யபிரியா ஐந்தாம் அதிபதி அந்த ஏழா ஏழு அதிபதி பதினொன்னில் இருந்தால் லவ் மேரேஜ் பாசிபிள். பாசிபிளான்னு கேட்குறீங்களா, பாசிபிள் இல்லைன்னு கேட்குறீங்களான்னு தெரியல. ஜாதகத்துல நீங்க பார்த்தாலும் நீங்க தசாபதி பலனை பாருங்க. ஓரலா நீங்க வந்து அதிபதி இவங்க இருக்காங்க, சந்திரன் இருக்காங்க, சூரா சூரியன் இருக்காங்க பார்க்காதீங்க. எல்லாருக்கும் அந்த பிராப்தம் அமைஞ்சிடாது. உங்களை காதல் திருமணம் முக்கியமாங்கிறத வந்து யோசனை பண்ணி செயல்படுங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. நீங்க எப்படி வேணாலும் நினைச்சீங்க. காதல் திருமணம் இதை பத்தி நான் ஒரு சின்ன காணொலியை சொல்லிட்டேன், உங்களுக்காக சொன்னது சத்யபிரியா. நீங்க காதல் திருமணமே பண்ணாலும் தாய் தந்தை அனுமதி இல்லாம செய்யாது. அதுதான் வேற. நீங்க என்னாலும் பண்ணிட்டு போங்க, தாய் தந்தையோட அனுமதியோட செய்யுங்க. அந்த பாவத்தை ஏத்துக்க வேண்டாம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ராமநாதபுரம் ரோஹன் முருகன்.
மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் திருவாதிரை நட்சத்திரம் மிக சிறப்பானது. அரசு பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ நேரம் நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி தான் நேரம் சரியில்லை. பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்துருப்பீங்க. கொஞ்சம் நெஞ்ச பிரச்சனை இல்லை, அதாவது உயிர் போய் உயிர் வர்ற மாதிரி பல பிரச்சனையை சந்திச்சு வந்துட்டு இருக்கீங்க. இனிமேல் தான். ஆனால் ஒன்று மட்டும் நினைச்சுங்க, உங்களால முடியும் முடியும் நம்மளால முடியும்னு நினைச்சு களத்துல இருந்தா வெற்றி உறுதி. கொஞ்சம் கூட தோன்றாதீர்கள். தோல்வின்னு அப்படி வர்ற மாதிரி தான் கவலைப்படாதீங்க. அந்த தோல்வியை வெற்றிக்கு வருகிறது. நீங்க கவலைப்படாதீங்க. இறைவன் அருள் நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். மிதுன ராசி இப்ப சொன்னவங்களுக்கு கடன் அதிகமா இருக்கு. கடன்லாம் அடைச்சிடலாங்க, பெரிய விஷயம் கிடையாது, கவலைப்படாதீங்க. கடன்லாம் அடைச்சிடலாம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு வாய் சரியாக இருக்கு. சரி, நாளை காணொலி மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.